வணக்கம் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பது இருபத்தைந்து, சின்ன வெங்காயம் முப்பத்தைந்து நாற்பது, பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது, கொடைக்கானல் கேரட் எழுபது அறுபது, வெண்டைக்காய் இருபத்தாறு இருபத்தி ரெண்டு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, நூல்கோல் முப்பத்தாறு முப்பது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, சவ் சவ் இருபது பதினாறு, பாகற்காய் பெரியது நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, முள்ளங்கி முப்பது முப்பத்தாறு, சர்க்கரை பூசணி பதினெட்டு பதினைந்து, முருங்கை பீன்ஸ் தொண்ணூறு எண்பது, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, டர்னிஃப் ஐம்பது நாற்பது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, நீலப்புடலை முப்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு, குட்டை புடலை முப்பத்தாறு முப்பது, சுரைக்காய் பதினைந்து பத்து, நாட்டு சுரைக்காய் இருபது பதினெட்டு, அவரை நைஸ் நாற்பது ஐம்பது, அவரை பட்டை எழுபத்தஞ்சி எழுபது, கொத்தவரை முப்பது இருபத்தைந்து, ஜெர்மன் பீன்ஸ் தொண்ணூறு, பச்சை பட்டாணி வரத்து இல்லை, காராமணி முப்பது இருபத்தாறு, மொச்சை ஐம்பது நாற்பதுங்க. நண்பர்கள், எங்கள் சேனலில் பூக்கள் விலை, கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். கொஞ்சம் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.